ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு தாங்க வந்திருக்கோம். அது கிறிஸ்டின் கல்யாணத்துக்கு. நானும் அத்தையும் கிளம்பி வந்துட்டோம். தம்பியும் பாப்பாவும் அவங்களாம் பிக்னிக் போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கிறிஸ்டின் கல்யாணத்துக்கு தான் போயிருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்தோம். கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். பொண்ணு மாப்பிள்ளையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவங்க பாட்டெலாம் சினிமா பாட்டெலாம் போட்டாங்க. அதையும் கொஞ்ச நேரம் ரசித்து பார்த்துட்டு நானும் அத்தையும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் பொண்ணு மாப்பிள்ளையை வாழ்த்திட்டு திருப்பி ஃபோட்டோ எடுத்துகிட்டு சாப்பிட கிளம்பிட்டோம். தம்பி பாப்பாவும் அவங்க அங்கே வெளியில் போனதுனால அவங்க விருப்பம் இல்லை.
அன்பானவர்களே, சினிமா பாடல் ஒன்று பாட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள்.
அது மட்டும் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு.
அநேகரின் விருப்பத்திற்காக ஒரு இனிய பாடல்.
எங்கே கல்யாணத்துக்கு போனாலும் அவங்க ரெண்டு பேரும் மிஸ் பண்ணுனா சாப்பிட்றப்ப ரொம்ப கவலையாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி கவலைப்பட்டுருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களும் அந்த மாதிரி கவலைப்பட்டுருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் நானும் எங்கள் அத்தையும் கல்யாணத்துக்கு தாங்க போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு சாப்பிட வந்துட்டோங்க. சாப்பிட வந்துட்டோம். பிளேட்டு வச்சாங்க. பிளேட்டு வச்சுட்டு கேசரி வச்சாங்க. கேசரி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று பிள்ளைங்களுக்கெலாம் லீவுனால அவங்களாம் டூரிஸ்ட் போயிட்டாங்க. அதனால் தம்பி பாப்பாவையும் கூட்டிகிட்டு வரல. நானும் அத்தையும் கல்யாணத்துக்கு வந்துட்டோம். தம்பியும் பாப்பாவும் பார்க்குக்கு போனதுனால அவங்களால வர முடியல. இப்போ பார்த்திங்கன்னா பிளேட்டில் சாப்பாடுலாம் வச்சுட்டாங்க. பிரியாணி சாதம், சிக்கன் வறுவல், சிக்கன் பீஸ், சிக்கன் கிரேவி, அப்புறம் பார்த்திங்கன்னா கேசரி வச்சுருந்தாங்க, ஊறுகாய், வெங்காய பச்சடி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தட்டில் நெய் சோறு ஃப்ரெண்ட்ஸ், சாரி சாரி நெய் சோறு.